நாம கொண்டு
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமாங்கல்லு. ரோதி வச்சோலையாலே குருவே குருவே, ஒரு நாள் உன்னை நான் மறவே. ஆமாங்கல்லு. பாட வச்சோலையாலும் குருவே குருவே, நாளு உன்னை நான் மறவே. ஆமாங்கல்லு. தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா. ஆமாங்கல்லு. அப்படி சொல்லு. ஆந்தை.
தகதிகதோம் தைகதிகதோம் தாதா தைதம் தையத்தோம் தை.
தன்னம் தானே நானே நன்னே தன்னம் தானே நன்னே நன்னே.
இன்னைக்கு இப்படி கேட்குது?
ஹலோ, லைன் சரியா இல்லை, லைன் மட்டும் பார்த்துக்குங்க. 10 நாளைக்கு மேல ஆயிடுச்சு. லைன் வரலைன்னா இனிமேல் இப்படியே தான் வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு லைன் கரெக்ட் பண்ணுங்க. இன்னைக்குல இருந்து கரெக்ட் பண்ணாதான் நீ ஒரு 30 நாள் எத்தனை சொல்லிட்டேன் பேசுங்க. அதாவது ஒருத்தர் போனாங்கன்னா அந்த லைன்லயே போங்க, முந்திட்டு போகாதீங்க. போனீங்கன்னா லைன் மாறும்.
இந்த பாட்டுக்கு லைன் வரலைன்னா மறுபடியும் அதே பாட்டு போடுறே.
அப்பப்போ பக்கத்துல இருக்கவங்க என்ன ஸ்பீட்ல போறாங்க?
இந்த பாட்டுக்கு லைன் வரலைன்னா மறுபடியும் திருப்பி அதே.
நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
நன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா.
ஆடையர் விற்றொரு மக்கால்கள் நாட்டி நன்றாய் விருந்தவந்த வல்லைகள் அங்ககம் மலை பொன்மேல் நீரவி நல்ல மேலே ரத்தின கோடி வரவியே. தன்னம் தானே நன்னே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் பருத்தகுமில்லானி வைத்து அங்கு பாதம் வைக்க ஏணி செய்து அங்கு பக்குவமை பாரன் மீது அந்த பாவை வள்ளி குரமாது.
தன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் ஏணி தன்னில் பாதம் வைத்து அங்கு ஏறவள்ளி மனதும் வைத்து அங்கு பக்குவமை பாரன் மீது அந்த பாவை வள்ளி குரமாது.
குமிஞ்சாடுங்க. குட்டி குமிஞ்சாடுங்க.
செய்தார் திக்கு திசை பார்த்திருப்பாள் அல்ல தெய்வங்களை கும்பிடுவார். அந்த நெறிமுறை தவறாமல் அட நித்தங்கதிர் கொய்யாமல். செய்தார் அண்ணனடை இசை கேட்டு அங்கு அண்டம் எல்லாம் இசைவார். அந்த கார்குழலால் கல கலனு நல்ல காலு தண்டை தான் தொழிக்க. செய்தார் அந்தாரத்தில் பரணமைக்கு அங்கு ஆலோலமே என்று சொல்ல அங்கே அகத்தினாலே கவுன் எடுத்து அங்கு தண்டம் கிடுகிடுங்க.
நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நன்னா.
லைன் அந்த பக்கம் திரும்பி.